தமிழகத்தின் மொத்த சாகுபடி பரப்பு நூற்று ஐம்பத்தி ஐந்து லட்சம் ஏக்கராக அதிகரித்துள்ளது என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. சட்டமன்றத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வேளாண் பட்ஜெட்டை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தாக்கல் செய்தார். அப்போது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்ற திருக்குறளை மேற்கோள் காட்டிய அமைச்சர், வேளாண் பட்ஜெட் உழவர்களின் வாழ்வை மேலும் உயர்த்தும் என்று கூறினார். தமிழ் சமூகம் வேளாண்மையை உச்சத்தில் வைத்திருப்பதாக தெரிவித்த அவர், தமிழ்நாட்டில் நூற்று ஐம்பத்தி இரண்டு லட்சம் ஏக்கராக இருந்த சாகுபடி பரப்பு நூற்று ஐம்பத்தி ஐந்து லட்சம் ஏக்கராக அதிகரித்துள்ளது என்று தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் உணவு தானிய உற்பத்தி நூற்று பதினாறு மெட்ரிக் டன்னாக அதிகரித்தது என்றும், கடந்த ஆண்டு நாற்பத்தி ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டது என்றும் அவர் கூறினார். கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஒன்றரை லட்சம் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டதாக கூறிய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், நடப்பு ஆண்டிலும் ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன என்று குறிப்பிட்டார். அறுவடைக்கு பிறகு விளைபொருட்களுக்கு ஏற்படும் இழப்பை தடுக்கும் வகையில் தானிய சேமிப்பு கிடங்குகள், உலர் களங்கள், குளிர்பதன கிடங்குகள் அமைக்கப்பட்டு வருகின்றன என்றும் கூறினார். வேளாண் பணிகளுக்கான ஊதியம் தற்போது அதிகமாக உள்ளதால் அதனை எதிர்கொள்ள வசதியாக அனைத்து வகையான வேளாண் இயந்திரங்களும் கருவிகளும் விவசாயிகளுக்கு மானிய விலையில் வழங்கப்பட்டு வருகின்றன என்று தெரிவித்தார். விவசாய கருவிகளை விவசாயிகள் வாடகைக்கு பெற்று பயனடையும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்றும், ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள், உழவர் சந்தைகள் மூலம் வேளாண் உற்பத்தி அதிகரிக்கப்பட்டு வருகின்றன என்றும் கூறினார். கடந்த மூன்று ஆண்டுகளில் அறிவிக்கப்பட்ட அனைத்து திட்டங்களும் சரியாக செயல்படுத்தப்பட்டு நல்ல பலனை கொடுத்துள்ளன என்று கூறிய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், கலைஞர் வேளாண் திட்டம் ஏழாயிரத்து எழுபத்தி ஐந்து கிராம ஊராட்சிகளில் செயல்படுத்தப்பட்டது என்றும் தெரிவித்தார்.
விளைபொருட்களில் அறுவடைக்கு பின் ஏற்படும் இழப்பினை தடுத்திட ஏதுவாக இந்த அரசு புதிய குளிரிடப்பட்ட கிடங்குகள், தானிய சேமிப்பு கிடங்குகள், உலர்களங்கள் உள்ளிட்ட வசதிகளை அமைத்துக் கொடுக்கும் பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த மூன்றாண்டுகளில் அறிவிக்கப்பட்ட அனைத்து திட்டங்களும் சரிவர செயல்படுத்தப்பட்டு எதிர்பார்த்த பலன்களை தந்துள்ளன. கடந்த பத்து ஆண்டுகளில் நிறைவேற்றப்படாமல் இருந்து கிடப்பில் இருந்த பாசன மின் இணைப்பிற்கான விண்ணப்பங்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நடப்பாண்டிலும் ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன. வேளாண்மைக்கென தொலைநோக்கு திட்டங்களை செயல்படுத்தியதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ஏக்கராக இருந்த மொத்த சாகுபடி பரப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ஏக்கராக உயர்ந்துள்ளது.